ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டரை ரோலில் ஒரு கூடை போட போகிறோம். நான் அதுக்கு மஞ்சள் கலர் தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம ஏழு ஸ்கேலில் இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ண போகிறோம். கட் ஒயர் வந்து ஏழு ஸ்கேல் அளவுக்கு இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணணும். ஒயர் வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இருந்தாலுமே திடீர்னு சிக்காயிடுது, அது அப்படியே சுற்றிக்குது உள்ளுக்குள்ளே. நடுவில் இருந்து இந்த மாதிரி எடுங்க, இப்படி வரும். இதில் நம்ம வந்து ஏழு அடி ஸ்கேலுக்கு, இது ஒரு அடி ஸ்கேலு பாருங்கள். இந்த மாதிரி ஏழு ஸ்கேல், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, கரெக்டாக ஏழு அடி. இது மாதிரி இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணிக்கிடுங்க. நான் வந்து இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி கரெக்டாக மடிச்சும் வச்சுட்டேன். இப்படி மடித்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி இந்த ம ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கிறேன். சரிங்களா? வாங்க அடி எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது வந்து ஃபுல்லாகவுமே எல்லோ கலர் தான். அதில் சின்னதாக ஒரு பார்டர் மாதிரி போடுறோம், ஒன் சைடு. அதனால் ஒன் சைடு பார்டர் கூடன்னு கூட சொல்லலாம் இதை. அந்த மாதிரி நம்ம போட போகிறோம். கை எந்த இடத்துல இல்லை, கரெக்ட் இந்த இடத்துல இருந்தால் நல்லா தெரியுது. வாங்க நம்ம அதுக்கு எப்படி போடலான்னு பார்ப்போம். ஒயர் வந்து இதே மாதிரி எடுத்துக்கிடுங்க. நான் நிறையா கம்மி பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் இவ்வளவு மட்டும் கம்மி பண்ணிக்கிறேன். அப் அண்ட் டவுன் பார்ப்போம். அப் அண்ட் டவுன் இருக்குது, அதை கரெக்ட் பண்ணிக்கிடுங்க.
இந்த பக்கம் ஒயரு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்ல ரன்னிங் ஒயர், அதில் ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கிடுவோம் அளவுக்காக. இப்போ நம்ம இந்த பக்கம்தான் இந்த ரன்னிங் ஒயர் எங்கே இருக்குதோ அந்த பக்கம்தான் நம்ம போட்டுக்கிட்டு போகணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், ரன்னிங் ஒயரு இந்த பக்கம் இருக்கிறதுல தான் நம்ம அடுத்தடுத்து ஒயர்களை சேர்க்கணும். இப்போ ரெண்டாவது ஒயரை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஒயர் ஜாயின் பண்ணும்போதும் அப் அண்ட் டவுன் பார்த்துக்கிடுங்க. மூணாவது ஒயர் நம்ம ஜாயின் பண்ணுறோம். நம்ம வந்து பார்டர் கூடன்னு சொன்னோம் இல்லையா? வாங்க, அது எந்த பக்கம் பார்டர்னால் நமக்கு வந்து இப்படி குறுக்கில் பார்டர் கிடையாது, நீட்டில் பார்டர். இப்போ இது என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த இடத்துல வேறு கலர் கொடுக்க போகிறோம். ஒரு ப்ளூ கலர் ஒயர் கொடுக்குறேன். கரெக்டாக இருக்குது. ஒரு பச்சை கலர் கொடுக்குறோம். நம்ம கட் ஒயர் வந்து இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணணும்னு சொன்னேன்ல, அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இருபத்தி மூணு தான் கட் பண்ணுறேன். அதாவது எல்லோ கலரில் இருபத்தி மூணு கட் பண்ணிக்கிட்டேன். மிச்சம் அஞ்சு ஒயர் வந்து இந்த மாதிரி வேறு வேறு கலரில் நான் வெட்டியிருக்கிறேன். இப்போ ஒரு ரெட்டு போடுவோம், மெரூன் கலர்.
இது கூட ஃபுல்லாகவே நார்மல் முடிச்சு தான், சிவன் கண் கிடையாது, நம்ம நார்மலாகவே போடுறோம். அடுத்தது பச்சை போடுறோம். இந்த மெரூன் பக்கத்தில் பச்சை கலர் இருக்கிறதுனால இந்த பக்கமும் பச்சை கலர் வர்ற மாதிரி பண்ணுறோம். அதுக்கு அடுத்து திரும்ப இந்த ப்ளூ கலர், இங்கே ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் வந்த மாதிரி இந்த பக்கமும் ப்ளூ கலர் வர்ற மாதிரி நம்ம போடுறோம். இது ஒரு சைடு தான் பார்டர் மாதிரி வரும், ரெண்டு சைடு கிடையாது, ஒன் சைடு மட்டும்தான். கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு மஞ்சள் கலரில் பண்ணோம். அப்புறம் இந்த அஞ்சு க ஒயரையும் ஜாயின் பண்ணியிருக்கோம் வேறு வேறு கலரில். இதுக்கு பிறகு ஃபுல்லாக எல்லோ கலர், அந்த மஞ்சள் கலரில் இருக்கிற இருபது ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போது எட்டு ஒயர் இங்கே வந்துருச்சுல்ல, இது ஒரு மூணு, இது ஒரு அஞ்சு, எட்டு ஒயர் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த எல்லோ கலரில் வந்து இருபது ஒயர் இன்னும் இருக்கும். இந்த இருபது ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். இருபது ஒயரையும் அப் அண்ட் டவுன் பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க.
இவ்வளோதான் வித்தியாசம் வரும். அந்த ஒரு மடிப்பு அப்படி மடிக்கிறோம் இல்லையா, அது மட்டும்தான் வரும். சரியாயிரும். கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்த ரன்னிங் ஒயரை நம்ம முதல்ல இப்படி மடிக்கணும். இதை வந்து நம்ம இப்படி ஒன் போல் மடித்து வச்சுருக்கோம்ல, அதை இப்படி எடுத்து வச்சு லாக் பண்ணிடணும். கரெக்டாக இப்படி உட்கார்ந்துடும். அப்புறம் இந்த ரன்னிங் ஒயரை தான் நம்ம மடித்து இது மாதிரி போடணும். போட்டோம்னா நமக்கு அப் அண்ட் டவுன் அவ்வளோவா வராது, இப்படி தான் வரும். அப் அண்ட் டவுன் வராது. இந்த மடித்தோம் பாருங்கள், இப்படி தூக்கி வைக்கிறோம்ல, அது மட்டும் தான் குறையும். கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்குதுன்னு விட்டுறாதீங்க, எப்படியும் ஒரு வாட்டி பார்த்துருங்க. கரெக்டாக இருந்துட்டால் கர ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக நம்ம விட்டுட்டோம்னாலும் மிஸ் ஆயிரும். அப்புறம் லாஸ்ட்டில் முடிக்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாயிரும் அப்புறம். அதனால் ஒவ்வொரு ஒயரும் செக் பண்ணியே போட்டுருங்க.
இருபத்தி எட்டு ஒயரும் ஜாயின் பண்ணிடுங்க. கரெக்டாக எண்ணி இருபத்தி எட்டு ஒயர் போட்டுருங்க. கூடை இது கொஞ்சம் பெரிய கூடையாக தான் வரும். ஏன்னா ரெண்டரை ரோல் வரும்னு நினைக்கிறேன். நல்லா கடைக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய கூடையாகவே வரும். எனக்கு ஒருத்தவங்க வந்து லஞ்ச் பேக்குக்காக கேட்டாங்க. ஒரு வேலைக்கு போவாங்க அவங்க, பக்கத்தில் தெரிஞ்சவங்க தான். எனக்கு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக தான் போடுறேன். இருபத்தி எட்டு ஒயரும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்களா?
இந்த இடத்துல இந்த அஞ்சு ஒயர், இங்கே மூணு முதல்ல தொடங்குனது மூணு மஞ்சள் கலர், அப்புறம் வந்து இந்த கலரில் வந்து அஞ்சு ஒயர் ஜாயின் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த இருபது ஒயர் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு, இன்னும் பத்தொம்போது வருது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தி ஏழு. ஒரு ஒயர் குறையுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒயர் பார்த்து நான் போட்டுடுறேன். நீங்கள் இது மாதிரி அடி போட்டுட்டு வாங்க. இன்னும் ஃபுல்லாக அடி போடுறது வந்து நான் பேஸ் வந்து எவ்வளோ வைக்க போகிறேன் அப்படின்னா பதிமூணு வைக்கலான்னு இருக்கிறேன். இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு அப்போ இதையும் சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து பதிமூணு வரும். அப்போ அகலம் கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்கும். ஏன்னா லஞ்சு பேக்குங்கும்போது உள்ளுக்குள்ளே டிஃபன்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம கொஞ்சம் பெருசாகவே போடுவோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், மொத்தம் பதிமூணு ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு அடி பதிமூணு ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க. அடுத்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட் பாருங்கள், நம்ம அடி போட்டு முடிச்சிட்டோம். பதிமூணு வருஷம் போட்டிருக்குறோம். இங்கே வந்து மஞ்சள் கலரில் மூணு போட்டோம், இது ஒரு அஞ்சு போட்டோம், இங்கே வந்து ஒரு இருபது போட்டோம். மொத்தம் இருபத்தி எட்டு வருஷம் போட்டிருக்குறோம் கட்டு ஒயரு. அதுக்கப்புறம் இங்கே அகலம் பார்த்திங்கன்னா, பேஸ் அகலம் பார்த்திங்கன்னா பதிமூணு போட்டிருக்கோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு பதிமூணு போட்டிருக்குறோம். போட்டு இந்த மாதிரி பேஸ் போட்டு எடுத்துருக்குறோம். இதுக்கு மேலே வந்து நம்ம சுத்து ஒயர் போட்டு நம்ம வளர்க்கணும். சுத்து ஒயர் போட்டு இருபது வருஷம் மேலே போடணும். இருபது வருஷம் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி அஞ்சு வருஷம் நம்ம சுற்றி போடணும். போட்டு அதுக்கு பிறகு இதுவும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இது போடுவோம். இப்போ இருபது இருபத்தஞ்சி இருபத்தி எட்டு வரும். இருபத்தி ஒம்போதாக போட்டு இல்லை முப்பதாக போட்டு கூட நம்ம ஒன்று உள்ள மடக்கி விட்டு நம்ம முடிக்கலாம். அந்த மாதிரி இதை முடிக்கணும். நீங்கள் இதை போட்டுட்டு வாங்க. இது மாதிரி பேஸ் போடுங்க. மேலே எப்படி வளர்க்குறதுன்னு நான் வளர்த்து உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரண்ட் பாருங்கள், நம்ம சுத்து ஒயர் போட்டு இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம பார்டர் இந்த மாதிரி போட்டோமா, இந்த பார்டர் இப்படி போட்டு இங்கே ஃபுல்லாக ப்ளெயினாக போட்டு இது மாதிரி இந்த கூடை இவ்வளோ தூரம் நம்ம வளர்த்து கொண்டு வந்திருக்கிறோம். இவ்வளோ தூரம்னா எனக்கு வந்து ரெண்டு ரோல் ஒயரு எல்லோ கலராக ஆச்சுது. ரெண்டு ரோலுமே இது வரைக்கும் தான் வந்திருக்குது, இதுக்கு மேலே வரல. பதினேழு உயரம் சுற்று வந்து பதினேழு வந்திருக்குது. இவ்வளோ தான் வந்துச்சுது. சரி, இதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே என்ன போட்டிருக்கிறோமோ இதே மாதிரி மேலே ஒரு பார்டர் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலர், அதுக்கப்புறம் ஒரு பச்சை கலர், அதுக்கப்புறம் ரெட்டு, அப்புறம் பச்சை, அப்புறம் ப்ளூ. அந்த மாதிரி மேலே சுற்று ஒயர் போட்டு நம்ம இது மாதிரி இப்போ பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணணும்.
இப்போ நம்ம இங்கே வந்து ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் தானே போட்டிருந்தோம், அதே மாதிரி ப்ளூ கலரில் போடுறோம். ஒரு சுற்று ப்ளூ கலர் போட்டுட்டு ரெண்டாவது சுற்று பச்சை கலர் போட்டேன், பச்சை கலர் போட போகிறேன். அப்புறம் ரெட்டு, அப்புறம் பச்சை, அப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி நம்ம போடணும். மேலேயும் இதே மாதிரி ரவுண்டாக போட்டு இந்த மாதிரி இந்த கூடையை போட்டு முடிக்கணும். இப்போ பாருங்கள், கட் ஒயர் அந்த சுற்று ஒயரை கட் பண்ணி விட்டாச்சு. அது எனக்கு அவ்வளோதான் வந்துச்சுது, அந்த பதினேழு வருஷத்துக்கு தான் வந்துச்சுது, அதுக்கு மேலே வரல. சரி, நம்ம அதுக்கு இது வந்து நம்ம அஞ்சு ஒயர் அஞ்சு வருஷம் போட போகிறோம். மேலே அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நம்ம இந்த மஞ்சள் கலரில் வந்து எத்தனை போடணும், ஒரு மூ நாலு போட்டு ஒன்று மடக்கி விடுற மாதிரி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம போட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரியே நீங்களும் போடுங்க. இந்த மாதிரி சுற்று ஒயர் போட்டு வளர்த்துட்டு வாங்க. அஞ்சு அஞ்சு வருஷம் கலர் மாற்றி மாற்றி அதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட் பாருங்கள், நம்ம இந்த கூடனைக்கு போட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி பார்டர், இப்படி ஒரு பார்டர் கீழே பார்க்க போட்டு இப்படி சுற்றிலையும் ஒரு பார்டர் மாதிரி போட்டு இந்த மாதிரி இந்த கூடையை நம்ம முடிச்சிருக்கிறோம். இந்த மஞ்சள் கலர் வந்து பதினேழு வருஷம் வந்துச்சு. அதுக்கு பிறகு இந்த கலர் வந்து ஒரு அஞ்சு வருஷம் போட்டேன். மேலே வந்து நாலு வருஷம் போட்டிருக்கேன், ஒரு வருஷம் முடி மடக்கி விடுறதுக்காக. இப்போ மூணு வருஷம் இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த கூடை முடியும். பாருங்கள், நல்லா பெரிய கூடையாகவே கிடச்சிருக்குது. நான் வந்து ரெண்டரை ரோலில் முடியும் அப்படின்னு நினச்சி இதை அடி போட்டேன். ஆனால் இது கிட்டத்தட்ட மூணு ரோல் அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் கூடை நல்லா மார்க்கெட் சைஸ் கூடையாக சூப்பராக வந்திருக்குது. நான் இதை மடித்து கைப்பொடியும் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், நல்லா நல்லா அழகாக வந்திருக்குது கூடை. பார்த்தீங்களா ஃப்ரண்ட் பாருங்கள், நம்ம இந்த கூடை போட்டு முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னுட்டு. அடி பாருங்கள், பதிமூணு வருஷம் போட்டிருக்கேன். இந்த அகலம் இது வந்து இருபத்தி எட்டு போட்டிருக்கிறேன். பாருங்கள் உயரமெல்லாம் இந்த மாதிரி இந்த பார்டர் போட்டோம் இல்லையா, அதுக்கு மேலே இந்த மூணு வருஷம் போட்டோம், நாலு வருஷம் போட்டு ஒன்று உள்ளே மடக்கி விட்டுட்டோம். உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்ட்டு பாருங்கள். பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக நம்ம மடித்து ஒன்று போல் அழகாக நம்ம சொருகி விட்டுருக்குறோம். பார்த்தீங்களா கூட வந்து பெண்டே ஆகாதுங்க, அவ்வளோ டைட்டாக சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் போடுங்க. என்னோடய சேனலை பாருங்கள். என் சேனல் Butterfly Wire Koodai சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.